தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது.
எல்லோருக்கும் வணக்கம். சாமியார்கள்னாலே இறைபக்தி அப்படிங்கிற நிலை மாறி இப்போ சர்ச்சைகள் அப்படிங்கிற நிலை வந்துருச்சு. எங்கு பார்த்தாலும் போலி சாமியார்கள், அவர்கள் பின்னாடி அவ்வளவு கூட்டம். ஆனால் இவர்கள் மக்களை ஏமாற்றுகிறார்கள். சர்ச்சைகளுக்கு பின்னும் ஏமாற்றிய பின்னும் மக்கள் இவர்களை மீண்டும் நம்புகிறார்கள். சமீப காலத்தில் அப்படி மக்களால் நம்பப்பட்டு சிக்கிய போலி சாமியார்களுடைய பட்டியலையும் அவர்கள் என்னென்ன செய்திருக்கிறார்கள் என்பது பற்றிய செய்திகளையும் இந்த தொகுப்பில் நம்ம விரிவாக பார்க்கலாம். சரி, இந்த பட்டியலை யார் வெளியிட்டா அப்படின்னா, சாதுக்களின் தலைமை அமைப்பான அகில பாரதிய அகார பரிஷத் அப்படிங்கிற அமைப்பு போலிச்சாமியார் உள்ள பட்டியலை வெளியிட்டிருக்கு. அம்பலப்பட்ட போலிச்சாமியார்களுடைய நீண்ட பட்டியல் தான் இது. ஆசாராம் பாபு, சுவாமி ஓம்ஜி, நிர்மல் பாபா, இச்சத்ரி பீமானந்த், ராம்பால், ஆச்சாரிய குர்மணி, பிரகஸ்பதி நரேந்திரகிரி, மல்கன் சிங், ஓம் நமச்சிவாய பாபா, வீரேந்திர தேவ் தீட்சித், சச்சிதானந்த சரஸ்வதி, சுவாமி அசிமானந்தா, லச்சாதரி பீமானந்தா, குர்மீத் ராம் ரஹீம் சிங், நாராயண் ராய், ராதே மாதே, சச்சிதானந்தகிரி என்ற இந்த பட்டியல் மிக நீளம். இந்த பட்டியல் வெளியான பின் இதில் விடுபட்டவர்கள் குறித்த விவாதங்கள் வேறு நாடு முழுக்க வலுத்து வருகிறது. அதுவும் ஆயிரக்கணக்கானவர்கள் இதில் nithyananda, கல்கி சாமியார் உள்ளிட்ட நிறைய பேரை இணைக்க வேண்டும் என்று சமூக வலைதளங்களில் எழுதி வருகிறார்கள். சரி, இந்த பட்டியலில் உள்ள சில சாமியார்கள் குறித்த சுவையான செய்திகளை பார்ப்போம். முதல்ல நித்யானந்தாவை எடுத்துக்கிட்டா இவர் மீது ஏராளமான பாலியல் புகார்கள் உள்ளது. தற்போது குழந்தைகளை கடத்தி சித்திரவதை செய்ததாகவும் வழக்குகள் பதிவாகி வாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட குற்றவாளியாக தேடப்பட்டு வருகிறார். நான் கடவுளின் அவதாரம், நான் கட்டளையிட்டவுடன் சூரியனே அரை மணி நேரம் நின்று சென்றது என்றெல்லாம் பேசி வந்த nithyananda தற்போது போலீசாரை காண பயந்து தலைமறைவாகி உள்ளார்.
இந்த சாம்பார் ஆப்பு எனக்கு.
அவரது அகமதாபாத் ஆசிரமம் இழுத்து மூடப்பட்டு விட்டது. பெங்களூரு விடுதி ஆசிரமம் சுமார் நானூறு ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்தியாவின் வேறு சில பகுதிகளிலும் உலகின் நாடுகளிலும் அவருக்கு ஆசிரமங்கள் உள்ளன. அவரது சொத்து மதிப்பு மட்டும் சுமார் இரண்டாயிரம் கோடி என சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக ஆசாராம் பாபு. எழுபத்தெட்டு வயதான இவர் சாராய வியாபாரம் உள்ளிட்ட பல தொழில்களை செய்தவர். பிறகு ஆன்மீகத்திற்கு வந்து சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக கொடிகட்டி பறந்தார். இவர் சபர்மதியில் ஆசிரமம் வைத்திருந்தவர்.
இவருக்கு இந்தியாவிலும் வெளிநாட்டிலுமாக நானூறுக்கும் மேற்பட்ட ஆசிரமங்கள் உள்ளன. சொத்து மதிப்பு சுமார் எண்ணூறு கோடி என்று நம்பப்படுகிறது. எட்டு பிஎம்டபிள்யூ கார்களும் ஏராளமான வாகனங்களும் வைத்திருந்தார். பிறர் இடங்களை ஆக்கிரமித்து இவர் ஆசிரமம் கட்டியதாகவும் பல ஆண்டுகளாக தன் ஆசிரமத்தில் உள்ள சிறு பெண்களை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்குகிறார் என்றும் புகார்கள் உள்ளன. இவர் மீது மட்டுமல்ல, இவரது மகன் மீதும் பாலியல் குற்றச்சாட்டு வந்தது. ஆயினும் போலீசார் இவர் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை. காரணம், முதல் மந்திரி தொடங்கி பிரதமர் வரை வந்து வணங்கி செல்லும் அளவுக்கு ஆசாராம் பாபுவின் செல்வாக்கு இருந்தது. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்ற கோட்பாட்டின்படி இவர் மீதான ஒரு பாலியல் வழக்கில் பிணையில் வர முடியாத அளவுக்கு நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. தற்போது ஆசாராம் பாபுவும் அவரது சீடர்கள் நான்கு பேரும் இருபது ஆண்டுகளாக சிறைவாசம் அனுபவித்து வருகின்றனர். அடுத்தபடியாக நம்ம பட்டியலில் குர்மீத் ராம் ரஹீம் சிங். இந்தியாவின் மிக சக்தி வாய்ந்த மனிதர்களில் ஒருவராக கொண்டாடப்பட்ட இவருக்கு சுமார் ஆறு கோடி சீடர்கள் ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா உள்ளிட்ட வட மாநிலங்களில் இருந்தனர். தேர்தல் நேரங்களில் காங்கிரஸ் தலைவர்களும் பாஜக தலைவர்களும் இவரை நாடி சென்று வணங்கி ஆதரவு கேட்கும் அளவுக்கு இவருக்கு செல்வாக்கு அதிகம். மூன்று மருத்துவமனைகள், பதிமூணு பெரிய கல்வி நிலையங்களை நடத்தினார். ஐந்து திரைப்படங்களை சொந்தமாக தயாரித்து இயக்கினார். மேலும் இவர் பிரபல பாடகர் என்ற வகையில் நிறைய இசை ஆல்பங்களையும் வெளியிட்டுள்ளார். தேரா சச்சா சௌதா என்ற பிரபல மடத்தின் தலைவரான இவர் தன்னை கிருஷ்ணர் அவதாரம் என்றும் தன்னுடன் சேரும் கோபியர்களின் பாவம் தீரும் என்றும் பேசி வந்தார். கிருஷ்ணர் பெயரை சொல்லி பல பெண்களிடம் பாலியல் வல்லுறவு கொண்டார் குர்மீத் ராம் ரஹீம் சிங். அவரால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் அன்றைய பிரதமர் வாஜ்பாய் உள்ளிட்ட அனைத்து தலைவர்களுக்கும் கடிதம் எழுதினார். ஆனால் இவரை சுலபத்தில் விசாரிக்கவோ குற்றம் சாட்டவோ முடியவில்லை. ஆனால் ராம் சந்து என்ற பத்திரிகையாளர் இவரை பற்றி உண்மைகளை துணிந்து எழுதியதால் கோபமடைந்த குர்மீத் அவரை சுட்டுக் கொன்றார். அப்போதும் அவரை கைது செய்ய முடியவில்லை. கிட்டத்தட்ட பதினேழு வருட தொடர் முயற்சிகளுக்கு பிறகே ஹரியானா உயர்நீதிமன்றம் தானாகவே முன்வந்து வழக்கை எடுத்து விசாரித்து இவரை கைது செய்ய உத்தரவிட்டது. ஆனால் சுமார் இரண்டு லட்சம் பக்தர்கள் திரண்டு சாமியாரை கைது செய்ய விடாமல் தடுத்தனர். போலீசார் வேறு வழியின்றி நடத்திய துப்பாக்கி சூட்டில் முப்பத்தாறு பேர் சாமியாருக்காகவே தங்கள் இன்னுயிரை துறந்தனர். முன்னூறு பேர் படுகாயமடைந்தனர். வட மாநிலங்களில் பயங்கர கலவரங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. பேருந்துகளும் ரயில் பெட்டிகளும் பற்றி எரிந்தன. இறுதியில் நீதி வென்றது. சாமியார் இப்போது ஜெயிலில் கம்பியை எண்ணிக்கொண்டிருக்கிறார்.
அடுத்தபடியாக ராம்பால் மகராஜ். தன்னைத்தானே கடவுள் அவதாரம் என்று சொல்லிக்கொண்ட ராம்பால் மகராஜ் ஹரியானா மாநில நீர்ப்பாசனத்துறை இன்ஜினியராக பணியாற்றியவர். கபீர்தாசரின் வழித்தோன்றலாக சொல்லிக்கொண்டார். இவரது பேச்சு லட்சக்கணக்கான மக்களை வசீகரித்தது. பணமும் பொருளும் குவிந்தன. நூறு கோடிக்கும் அதிகமாக சொத்து சேர்ந்தது. இரண்டாயிரத்தி ஆறில் இவர் மீது கொலை வழக்கு பதிவானது. இவரை கைது செய்ய நீதிமன்றம் ஆணையிட்டது. பத்தாயிரம் பேர் மனித கேடயமாக இவரை பாதுகாத்தனர். போலீசார் துப்பாக்கி சூட்டில் எட்டு பேர் சாமியாருக்காக உயிர் கொடுத்தனர். ஏராளமானோர் காயமடைந்தனர். இவரும் கைது செய்யப்பட்டார். அடுத்தபடியாக ராதே மா, துர்க்கையின் அவதாரம் என்று சொல்லப்பட்டார். நான்காம் வகுப்பு வரை மட்டுமே படித்தவர். பதினேழு வயதில் ஒரு ஏழை வாலிபரை திருமணம் செய்து கொண்டு வருமானம் போதாமல் டெய்லராக துணி தைத்தவர். தனது இருபத்தி மூணாவது வயதில் ஆன்மீகத்தில் இறங்கி திடீரென பிரபலமானார். பிரபல பாலிவுட் தயாரிப்பாளர் சுபாஷ் இவரது சீடர். மேலும் சில பாலிவுட் நடிகர்கள் நடிகைகள் இவரை வழிபட ஆரம்பித்தனர். அவ்வளவுதான், ராதேமா ஆடாத ஆட்டமில்லை. எக்கச்சக்க சமூக சேவைகள் வேறு. ஒரு நாள் அலங்கார அம்மனாகவே காட்சியளிப்பார். மறுநாள் ஆபாச கவர்ச்சி உடையிலும் தோன்றுவார். கருணை ததும்பவும் பேசுவார், கண்ணா பின்னாவென்றும் பேசுவார். இதனால் ஏராளமான புகார்கள் குவிந்தன. வரதட்சணை கொடுமை, பாலியல் துன்புறுத்தல், மத உணர்வுகளை பழித்தார் என்றது போன்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் நீதிமன்ற வழக்கு, கைது என அலைந்து வருகிறார். சரி, இந்தியாவில்தான் இப்படி கூத்தா என்று கேட்டால் உலகெங்கிலும் இது நடந்து கொண்டுதான் உள்ளது. ரஸ்புடின் ரஷ்யாவில் கொடிகட்டி பறந்தார். சின்ன கடவுள் என கொண்டாடப்பட்டார். அரசர் குடும்பமே இவரை வணங்கி வந்தது. இதனால் அரசையும் ஆட்டி படைத்தார். அரசர் மனைவியும் அவர் வலையில் விழுந்தார். இதனால் ரஸ்புடின் ஒரு நாள் மர்மமான முறையில் கொல்லப்பட்டார். அடுத்தபடியாக டேவிட் கொரேஸ், கிறிஸ்தவ மதத்தின் தாவீது பிரிவு தலைவர். தன்னைத்தானே தீர்க்கதரிசி என்று பிரகடனப்படுத்தி கொண்டார். மிகப்பெரிய சீடர்கள் கூட்டம் சேர்ந்தது. இவர் எந்த நேரம் என்ன செய்வார் என்று யாரும் யூகிக்க முடியாத அளவுக்கு ஆபத்தான காரியங்களில் ஈடுபடுவார். பாதிக்கப்பட்டவர்களின் புகார்கள் குவிந்தது. அமெரிக்காவின் காவல்துறை இவரை சரணடைய கூறியது. ஆனால் இவர் மறுத்ததோடு தன்னை கைது செய்ய வந்த காவலர்களை சுட ஆணையிட்டார். போலீசுக்கும் சாமியார்களின் சீடர்களுக்குமான யுத்தம் ஐம்பத்தோரு நாட்கள் நீடித்தது. இறுதியில் தாக்குப்பிடிக்க முடியாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு தன்னை சுற்றி இருந்தவர்களை புனித மரணத்தை தழுவ கோரி நெருப்பில் விழுந்து சாக ஆணையிட்டார். அதில் மற்றவர்களிடம் தானும் மடிந்தார். அப்படி இறந்தவர்களின் எண்ணிக்கை எண்பது.
இதுபோன்ற அவலங்கள் உலகெங்கிலும் தொடர்ந்து நடந்த வண்ணம் தான் இருக்கின்றன. தமிழ்நாடு மட்டும் விதிவிலக்கா என்ன? தமிழ்நாட்டிலும் ஏராளமான போலிச்சாமியார்கள் அவ்வப்போது அம்பலப்பட்டு கைதாகி வருகிறார்கள். சமீபத்தில் கூட பெருமாள்மணி என்கிற செல்வமணி திண்டிவனம் ஓங்கூரில் ஐம்பது பெண்களை சீரழித்ததாக கைதாகியுள்ளார். நான் தான் கல்கி அவதாரம் என்று தன்னை சொல்லிக்கொண்ட எல்ஐசியின் முன்னாள் ஊழியரான விஜயகுமார் என்கிற கல்கி சாமியாருக்கு சொந்தமான பல இடங்களில் வருமான வரித்துறை சமீபத்தில் சோதனை நடத்தி ரூபாய் ஆயிரம் கோடிகளுக்கு மேல் அவர் வரி ஏய்ப்பு செய்துள்ளார் என்பதோடு அவர் சம்பந்தப்பட்ட இடங்களில் இருந்து எண்பத்தி எட்டு கிலோ தங்கம், ஐந்து கிலோ வைரம், நாற்பத்தி நாலாயிரம் ஏக்கருக்கான நில பத்திரங்களை கைப்பற்றின. சில ஆண்டுகளுக்கு முன்னால் இலங்கையிலிருந்து இங்கு வந்து குடியேறிய பிரேம்குமார் என்கிற பிரேமானந்தா பற்பல சித்து வேலைகள் செய்து அதிசயிக்க வைத்ததன் மூலம் புகழ், பணம், செல்வாக்கு பெற்றார். பிறகு சிறுமிகள் கற்பழிப்பு, கொலை போன்ற காரணங்களுக்காக கைதாகி இரட்டை ஆயுள் தண்டனை பெற்றார். ஆனபோதிலும் அவரது ஆசிரமத்தின் செல்வாக்கு இன்று வரையும் தொடர்கிறது. ஆக பிரேமானந்தா தொடங்கி கல்கி வரை எவ்வளவுதான் வெளியே தெரிய வந்தாலும் அவரவர்களை பின்பற்றுவதற்கு என்று ஒரு கூட்டம் தொடரவே செய்கிறது. எந்த சாமியார் மீதான புகாரும் சுலபத்தில் விசாரணைக்கு வருவதில்லை. அப்படியே வந்தாலும் நிரூபிக்கப்பட்டு தண்டனை பெறுவது அபூர்வம். அப்படி தண்டனை பெற்றாலும் கூட அவர்களை பின்பற்ற தயங்காத ஒரு கூட்டமும் இருந்து கொண்டுதான் உள்ளது. உண்மையான ஆன்மீகத்தை அவரவர்க்குள் தேடாமல் இப்படி காவி உடுத்தியவர்களிடம் தேடினால் வீணாவது நீங்களாகத்தான் இருப்பீர்கள். மக்கள் விழிப்புணர்வு அடையாதவரை போலிச்சாமியார்களின் காட்டில் என்றுமே மழைதான். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் சந்திப்போம். வேறு பல நல்ல பதிவுகளை பார்க்க நம்முடைய சேனலுடன் இணைக. உங்கள் கணேஷ்.